எண்ணிறந்த எல்லை இலாதானே, அவன் எல்லை நீங்க பெற்றவன். அவனை யாரும் ஒரு குறிப்பிட்ட இடத்திற்குள் அடக்கிவிட முடியாது. எண்ணிறந்த எல்லை இலாதான். இதற்கு விளக்கம் சொல்ல வேண்டும் என்றால் இதற்கு ஒரு திருமந்திரம் வருகிறது. ஆர் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, ஆர் அறிவார் அவ் அகலமும் நீளமும், பேர் அறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேர் அறியாமை விளம்புகின்றேனே. இந்த திருமந்திரத்தை தான் இந்த 5 வரியில சொல்றாரு. பேர் அறியாத பெருஞ்சுடர் ஒன்றதன் வேர் அறியாமை விளங்குகின்றேனே. அந்த பெருஞ்சுடரனுடைய பெயரை யாரும் அறிய முடியாது. அது எங்கு தோன்றியது அந்த பேரொளி பிளம்பு என்று யாரும் சொல்ல முடியாது. பேரறியாத பெருஞ்சுடர் ஒன்றதின் வேறறியாமை அது எங்கிருந்து தோன்றுகிறது என்று யாரும் சொல்ல முடியாது. யார் அறிவார் எங்கள் அண்ணல் பெருமையை, யார் அறிவார் அகலமும் நீளமும். அந்த